யாழ்ப்பாணம் வடலியடைப்பு பண்டத்தரிப்பை பிறப்பிடமாகவும் France லாகோர்னோவை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வரட்னம் மாலினி அவர்கள் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று பிரான்சில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்வரட்னம் பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற பாலச்சந்திரன், நந்தினி, தேவராஜன், குமரன், வசந்தினி, கணேசன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், கனகரத்னம், நகுலா, சக்தி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், உதயன், சங்கர், அர்ஜுன் ஆகியோரின் அன்பு பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.